நேற்று மாங்காய் சாதம் செஞ்சேங்க. ஆனால் நான் வந்து போடலை, போஸ்ட் பண்ணல, லேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மாங்காய் உடஞ்சி ஒன்று கீழே விழுந்தது. கொஞ்சம் பழுத்துருச்சு, அதனால் அது வேண்டான்னு விட்டுட்டேன். மாங்காய் நான் எப்பயுமே சொல்கிறது தான், நான் வாங்கவே மாட்டேன். மாங்காய் தொக்கு செய் செய்யும்போது நான் காமிச்சிருப்பேன். பக்கத்து வீட்டில் கொடுப்பாங்க, அவங்க பிக்கும் போதெல்லாம் கொடுப்பாங்க. மாங்காய் சீசன் இருந்தால் எனக்கு ஒரு நாலஞ்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு மெயினாக நான் என்ன பண்ணுவேன்னா, வெந்தயம், ஜீரகம், பெருங்காயம் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அவ்வளோ துளியுண்டு தான். அதை வறுத்து பொடி பண்ணிக்குவேன். அதை பொடி பண்ணிவிட்டு அதை வந்து இந்த பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலையில சேர்த்து கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்குவேன், கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி. அப்புறம் எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் அதில் கொஞ்சம் துளி துளியாக தான் போடுவேன். வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு இந்த பொ வ இது நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிற அந்த பச்சை மிளகா பேஸ்ட்டை போட்டுவிடுவேன். பேஸ்ட் மாதிரி பண்ணக்கூடாது, கொர கொரப்பாக தான் பண்ணணும். அது போட்டிங்கன்னா அந்த வெந்தய, ஜீரகம், பெருங்காயம் வாசனை, அந்த இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலையோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நிலக்கடலை நமக்கு எவ்வளோ வேணுமோ அது போட்டுக்கலாம். நான் ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்ல ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷுங்க, அதுவும் எலசானது போட்டுட்டு நல்லா தேங்காய் எண்ணெய் போடணுன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் போடலாம். நான் உங்களுக்கு தான் உங்களுடைய அவங்கவுங்க விருப்பம், எந்த எண்ணெய் விரும்பி சாப்பிடுவீங்களோ போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நான் அந்த மாங்காவை நான் மாங்காய் வந்து நல்லா காயாக இருக்கணுங்க. அதே சமயத்தில் க்ரீன் மாங்காய் வாங்குங்க, சூப்பராக இருக்கும். நான் தோல்லாம் உரிக்காமல் அப்படியே கழுவி கட் பண்ணி மிக்சியில் அப்படியே கொர கொரன்னு கிரைண்ட் பண்ணணும். பேஸ்ட் மாதிரி பண்ணிடக்கூடாது. அதை பண்ணி நீங்கள் வணக்கினீங்கன்னா எண்ணெயில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது மஞ்சத்தூள் உப்பு போட்டு சாப்பாடு வடித்த சாப்பாடு ஆற வச்சு நான் போட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிளறி மூடி வச்சிங்கன்னா சாப்பாடே க்ரீனாக இருக்குங்க. இந்த சாப்பாடு வந்து நீங்கள் சின்னவங்க ஒரு நாலு அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வயசு எழுபது எண்பது வயசு வரைக்கும் வரைக்குமே சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. ஏன்னா அந்தளவுக்கு வெந்தயம் ஜீரகம் போடுறோம், பெருங்காயம் போடுறோம், அந்த புளிப்பு காரம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கருவேப்பிலை ஃப்ளேவரெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். நான் செஞ்சேனுங்கிறதுக்காக சொல்லல, ஒரு தடவை ஒரு மாங்காவிலையோ இல்லை ஒரு அரை மாங்காவோ எடுத்து ஒரு கப் சாதமாகவும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது வந்து டூ டேஸ் வரைக்குமே கெடாது. அதுதான் இதில் ஒரு ப்ளஸ். ப்ளஸ் டைஜஸ்ட் டைஜஸ்ட் நல்லா ஆகும். அதுக்காக தான் சின்னவங்க பெரியவங்க எல்லாம் சாப்பிட்லாம்னு நான் சொன்னது. அதேமாதிரி டூருக்கெல்லாம் போகும்போது நம்ம எப்போ பாரு புளி சாதம், லெமன் சாதம் பண்ணாமல் இந்த மாங்காய் சீசன்லாம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட தான் தோணும். இதுக்கு வந்து அப்பளமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொரியலோ எதுவுமே தேவைப்படாதுங்க. அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். வெறும் சாதமே நீங்கள் சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாதம் வேணும்னு தான் கேட்க தோணும், அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். லாஸ்ட்டாக கருவேப்பிலை இருந்ததுன்னு சொல்லி நான் போட்டு அதையும் ஒரு கிளறி கிளறி விட்டேன். சாதம் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. அதுதான் நான் இந்த சரி இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் நான் பண்ணேன். நல்லா இருந்தது. இது வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுன்னு, அதனால தான் நான் செஞ்சு பார்த்தேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.